அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறனா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடிய அற்புதங்கள் பத்தியும் நீங்க வாங்கவே கூடாத பொருட்கள் பத்தியும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு பிரச்சனை வர காத்துக்கிட்டு இருக்கு எந்த உறுப்பினர்னால உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கறத பத்தியும் வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் தனுசு ராசி அன்பு உள்ளங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க தன்னோட வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே ஓடோடி போய் உதவி செய்வாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னல இல்லாம பொது நலத்தோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க தன்னோட வாழ்க்கையில தாமட்டும் பணக்காரன் ஆகணும் தாம மட்டும் உயர்ந்த இடத்தை அடையணும் அப்படின்னு தன்னலமெல்லாம் இவங்களுக்கு இல்லைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் எல்லாருமே பணக்காரன் முயற்சி பண்ணா இந்த உலகத்துல செய்யக்கூடிய விஷயம் அப்படிங்கறது எதுவுமே இல்ல நிச்சயமா முயற்சி பண்ணா எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கறதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியவங்கதான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி நேர்த்தியா அந்த செயலை செஞ்சு முடிப்பாங்க அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க முயற்சிக்கு பேர் போனவங்கன்னு சொல்லாங்க வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தன்னம்பிக்கைய விடமே மாட்டாங்க விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் வாழ்க்கையோட முழு மூச்சா நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இவங்க பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதை தருவாங்க எல்லா உயிர்களுக்கும் சரிசமமா அன்பை பகிர்ந்து வழங்குவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நேர்படியில் தாங்க நடப்பாங்க குறுக்கு வழியில ஒரு நாளும் செல்ல மாட்டாங்க குறுக்கு வழியில போனா கோடீஸ்வரன் ஆகலான்னு சொன்னா கூட அதை ஒரு பேச்சா கூட மதிக்க மாட்டாங்க நான் இப்ப இருக்கிற மாதிரியே இருந்துக்கிறேன் எனக்கு அந்த குறுக்கு வழியில போனா கிடைக்கக்கூடிய பணங்காசு வேண்டாம் அப்படின்னு அழகா சொல்லுவாங்க இந்த அளவுக்கு இந்த சிறப்பு வாய்ந்தவங்கன்னு பார்த்தா அதுதாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்க்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க நல்ல சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் பேர் போனவங்க சிந்திச்சு நாங்க செயல்படுவாங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த பேசணும்னு சரி ஒரு செயலை செயல்படுத்தோம்னாலும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு இந்த விஷயத்த செய்யலாமா இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்ம இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் அந்த விஷயத்தையே செயல்படுத்துவாங்க அந்த அளவுக்கு தெளிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இவங்க த வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிருப்பாங்க அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம சாப்பிடாம குறிக்கோளை மட்டும் போக்கஸ் பண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த நவ பஞ்சம யோகம் இத பத்தி நம்ம பார்க்கலாங்க வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க இதனால சுபயோகமும் நடக்கும் ராஜயோகமும் நடக்கும் இதனால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்றார்னா மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க அதே நேரத்தில் நம்மளோட குரு பகவான் என்ன பண்றாருனா மதுரம் ராசி குள்ள நுழையிறாங்க இந்த ராகும் குருவும் இருக்கக்கூடிய தான் நம்ம நவ பஞ்சம யோகன்னு சொல்றாங்க இந்த யோகத்தினால துன்பங்கள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் நிறைய போகுதுங்க நவனா என்னங்க ஒன்பது கிரகங்கள் ஒன்பது கிரகங்களால் உங்கள் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போக போகுது இந்த நவ பஞ்சம யோகம் மூலமாக உங்களுக்கு நன்மை எல்லாம் நிறைய கிடைக்கப் போகுதுங்க அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்க போகுது தடைபட்ட அனைத்து விஷயங்களுமே தடைகளின்றி இன்ஞ்சி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சந்தோஷம் நடக்க போகுதுங்க நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களுமே நீங்க நினைச்சபடி வெற்றிலே போய் முடிய போகுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை தாங்க இந்த நவ பஞ்சம யோகம் உங்களுக்கு தர போகுதுங்க தனுசு ராசிக்காரங்களே உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் நம்ம முதல்ல தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பொது பலன்கள் அதாவது இந்த நவ பஞ்சம யோகம் மூலமா ஏற்படக்கூடியத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம் அடுத்ததான் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரிகளுக்கும் இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை போகுது அப்படிங்கிறத பாத்தர்லாங்க முதலாவதாக தனுசு ராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இந்த பொது பலன்கள் இந்த நவ பஞ்சம யோகம் மூலமா தனுசு ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்கள்னு பாத்தீங்கன்னா உங்க உள்ளத்துல ஒரு தெளிவு பிறக்கும் நல்ல சிந்தனை எல்லாம் உருவாக போகுது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி வெற்றில முடிய போகுது உங்களுக்கு விவேகம் கூட போகுது நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பிரிச்சு பார்த்து அதன்படி வாழ போறீங்க யார்கிட்ட எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட போறீங்க குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்க போகுது கணவன் மனைவி இடையே உருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுதுங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியணும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி உங்களுடைய பேச்சால மற்றவங்க எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு அடுத்தவங்க பேசினாவே பிடிக்காது ஆனால் நீங்க பேசி அட்வைஸ் எல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கங்க அடுத்தவங்க நீங்கள் பேசுகிற அழகிலேயே மயங்கி போயிருவாங்க சொல்ல உங்களை அழிக்கும்னு நினைக்கிற எதிரிகள் எல்லாம் கூட உங்க பேச்சை கண்டு மயங்கி உங்களுக்கு நண்பர் ஆயிடுவாங்க அந்த அளவுக்கு நீங்க முகபாவனையோடு அவ்வளோ அழகான வார்த்தைகளால் பேசுவீங்க உங்க உடல் உபாதைகள் எல்லாம் போகுது வழியில உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் போகுது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது அடுக்கடுக்கா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது சகோதர சகோதரிகளிடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுது சகோதர சகோதரிகள் ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே அடியோட துஷ்வமாக போகுதுங்க இனி இந்த சொத்து பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது உங்க உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்குங்க இதனால சேமிப்புகளை அதிகரித்து போறீங்க உங்க ஆசிகளை நிறைவேற்றிக்க போறீங்க சொத்து பத்துக்கள் வாங்க போறீங்க நிலம் வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து விஷயங்களுமே தடைகளின்றி நடக்க போகுது ஒரு வீடு கட்டணும் நினைச்சிருப்பீங்க தடைகள் பட்டு நின்றுக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல பஞ்சம யோகத்துல நிச்சயமா நீங்க வீடு கட்டி வீட்டுக்கு புது வீட்டுக்கு குடியேற போறீங்க நிச்சயமா இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீருங்க இதை யார்னாலையும் தடுக்கவே முடியாதுங்க உங்கள் தொழில உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்க போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற மாணவ செல்வங்களுக்கு உங்க படிப்புக்கும் உங்க தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க போகுது உத்தியோகத்துல இருக்கிறவங்கள எடுத்துக்கிட்டா அது நீங்க கூலி வேலை செஞ்சீங்கனாலும் சரி பெரிய ஆபீஸுக்கு வேலைக்கு போனீங்கனாலும் சரி கவர்மெண்ட் வேலைக்கு போனீங்கனாலும் சரி உங்களோட தகுதிக்கும் திறமைக்கும் அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க பதவி உயர்வு தருவாங்க ஒரு தொழில் தொடங்கறதுக்கான காலகட்டமா இந்தன்னாவ பஞ்சம யோகம் அமைஞ்சிருக்குதுங்க நீங்க நினைச்சபடி அனைத்து காரியங்களுமே சக்சஸ்ஃபுல்லா முடியும் தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது வியாபாரிகள் எடுத்துக்கிட்டா வியாபாரத்தில் இருந்த போட்டி எல்லாம் குறைஞ்சு போட்டியில் நீங்கள் ஜெயிச்சு நீங்கள் வெற்றி அடைஞ்சு உங்கள் கையில் லாபம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்க போகுது இதனால் வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்கள் கையில் செல்வாக்கு அதிகரிக்க போகுது நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துக்கிட்டு இருந்த உங்களோட வாழ்க்கையில் நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுதுங்க அந்த அளவுக்கு முயற்சிக்கும் பயிற்சிக்கும் ஏற்ற அளவுக்கு கடவுள் உங்களை உங்கள் கையில் பணப்புழக்கத்த அதிக அளவுல தரப்போறார் நீங்க நினைச்ச அனைத்து விஷயங்களுமே தடைகளின்றி நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைச்சே தீரும் அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கு அலுவலகத்துல இருக்கிற சக ஊழியர்கள் உங்களை அனுசரித்து செல்லுவாங்க உங்களுடைய உண்மையான செயலை புரிஞ்சு உங்களையும் கூட பிறந்த சகோதர சகோதரியா மதிச்சு பழகுவாங்க சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க இல்லத்துல நடக்க போகுதுங்க கலை துறையினரை எடுத்துக்கிட்டா நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாதாங்க இந்த நப பஞ்சமை யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு புதிய கையெழுத்து போட போறீங்க உங்களுக்கு பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகுது சொல்ல விரு விருதுகள் விருப்பங்கள் படி நடக்க போகுதுங்க விருதுகள் வாங்கோன்னு விரும்பி இருப்பீங்க அதன்படியே விருதுகள் எல்லாம் வாங்க போறீங்க பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க திருமணம் போன்ற சுபகாரியத்துல கலந்து கொள்வீங்க கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல ஒரு அமைதி நிலவும் இதனால மனசுல ஒரு அமைதி நிலவும் இதனால் வரைக்கும் நிம்மதியா தூங்காம இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியா எந்த ஒரு கவலையும் இல்லாம உறங்க போறீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா கல்வியில ஆர்வம் கூட போகுது எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்க போகுதுங்க விளையாட்டுல ஆர்வத்தோட ஈடுபட்டு விளையாட்டு போட்டிகளில் சாதனை படைக்க போறாங்க பெற்றோர்களாலும் ஆசிரியர்களாலும் மாணவ செல்வங்களுக்கு உற்சாகம் ஏற்பட போகுது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நப பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தா முதலாவதாக மூலம் உங்களுக்கு இந்த நப பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பார்த்தீங்கன்னா தடைபட்ட அனைத்து காரியங்களும் தடைகளின்றி நீங்க நினைச்சபடி நடக்க போகுது உங்க முயற்சிக்கு ஏத்த பாதிரி பலன்கள் அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்கும் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க உங்களோட குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வந்து வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரும் சம்பள உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு வந்து எதிர்பாராத எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க சொல்ல போனா நீங்க சொந்த பந்தங்களுடைய சுப நிகழ்ச்சிகள கலந்து கொண்டு உற்றார் உறவினர்களோட மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ போறீங்க உங்களை பத்தி ஊரு உலகம் புரளி பேச போறாங்க என்னங்க நீங்க நல நல பலனா சொல்லிட்டு கடைசில புரளி பேசுவாங்கன்னு சொல்லிட்டீங்களே பொரளினா கெட்ட விதமா இல்லைங்க நல்ல விதமா இவ்ளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில இப்படி ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய புகழ மற்றவங்க ஊரறிய பேச போறாங்க அந்த அளவுக்கு சந்தோஷமான பலன்களை தாங்க உங்களுக்கு இந்த நவ யோகம் அள்ளித்தர போகுது அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம் உங்களுக்கு படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது தொழில் செய்வங்களுக்கு கையில லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுது ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க உங்களுக்கு ரட்டிப்பான லாபம் தாங்க குடும்பத்துல அமைதிங்க நிம்மதியான தூக்கம் இல்லாம நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு நிம்மதியான தாங்க இந்த உலகத்துல யாருங்க கொடீஸ்வர பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிடுறவங்களா பிடிச்ச துணிமணி எடுத்து போட்டுக்கிறவங்களா பணங்காசு வச்சிருக்கிறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் இல்லைங்க யார் ஒருத்தவங்க நிம்மதியா நோயினோடு இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் அள்ளித்தரப்போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாத்தீங்கன்னா புதிய தொழிலால உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது எதிரிகளாக இருந்து வந்த தொந்தரவு நீங்க போகுது நீங்க தொழில அதிக அக்கறை காட்ட போறீங்க சேமிப்புகள் அதிகரிக்க போகுது வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது குடும்பம் எடுத்துக்கிட்டா அமைதிங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கறது தொடர்ச்சியா நடக்கும் உங்க வாழ்க்கையில இந்த நப பஞ்சம யோகம் மூலமா ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவபெருமான் ஆலயத்திற்கு போயிட்டு சிவபெருமான வழிபட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி ஓம் சிவபெருமானே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்